ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஆடி மாதம் வரப்போகுதுங்க. ஆடி மாதத்தில் என்னென்னலாம் சிறப்பு இருக்குது, என்ன ஆடி மாதம்லாம் சிறப்பு அம்சங்கள் இருக்குது, அதில் ஒவ்வொன்று பற்றி நம்ம வீடியோவை பார்க்க போகிறோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணால் முழுசாக பாருங்கள். நம்ம சேனல் இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ எல்லாமே நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஆடி மாதத்தில் ஃபஸ்ட்டு சிறப்பம்சம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆடி 18 தாங்க. அந்த ஆடி 18 வச்சு தான் நம்மளுக்கு வந்து புது பெண், அதாவது புதுசாக கல்யாணம் ஆனவங்களுக்கு வந்து தாலி பிரித்து வேறு ஒரு தாலியை வந்து போடுவாங்க. அதுதாங்க ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த ஆடி மாதம் வந்து நம்ம தலை ஆடி அப்படின்னு கூட கொண்டாடுவாங்க. இந்த ஆடி மாதத்தில் வந்து ஃபஸ்ட்டாக, அதாவது புதுசாக கல்யாணம் ஆன பெண்ணையும் மாப்பிள்ளையும் அவங்களுடைய பொண்ணோட வீட்டுக்கு அழைச்சிட்டு போய் அவங்களுக்கு வந்து மரியாதை செலுத்துவாங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களால முடிஞ்சது நகையோ பணமோ இதேமாரி வச்சு சாப்பாடு செஞ்சு, அது 18 அன்றைக்கி நல்லா சாப்பாடு செஞ்சு மரியாதையோடைய அவங்க மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்து அனுப்பிச்சி வைப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் தாலி பெருக்கு, அதாவது தாலியை வந்து புதுசாக மாற்றி அனுப்பிச்சி வைப்பாங்க. இதுதான் ரொம்ப சிறப்புங்க. இதில் அடுத்ததாக என்னென்னு பார்த்தீங்கன்னா, பொண்ணை வந்து புகுந்த வீட்டிலே வச்சுக்கிட்டு மாப்பிள்ளையை மட்டும் அவங்க வீட்டுக்கு அனுப்பிச்சி வைப்பாங்க. அதனால் எதுக்காக அப்படி செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆடி மாதத்தில் வந்து கரு தரிக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் நம்ம பொண்ணையும் மாப்பிள்ளையும் வந்து பிரித்து வைப்பாங்க. ஆமாங்க, அதனால் பிரித்து வைக்கிறதுனால என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஆடி மாதம் கரு தரிச்சா வந்துங்க 10வது மாதம் வந்து சித்திரை மாதம், சித்திரை மாதத்தில் வந்து நம்மளுக்கு குழந்த பிறக்கக்கூடாது அப்படிங்கிறது வந்து ஒரு ஐதீகம். ஏன் அப்போ சித்திரை மாதம் வந்து குழந்த பிறக்கக்கூடாது அப்படின்ட்டு நிறைய பேர்த்துக்கு டவுட் வரும். அதில் வந்து வெயிலோட தாக்கம் பார்த்திங்கன்னா ரொம்பவே அதிகமாக இருக்கும் சித்திரை மாதம். அதனால தான் நம்ம வந்து குழந்த பிறக்கக்கூடாது அப்படிங்கிறது அர்த்தம். வேறு ஒரு காரணமும் இல்லைங்க. நம்ம பிரசவத்துக்கான ஏற்ற காலம் வந்து சித்திரை மாதத்தில் இல்லை. அதனால நம்ம வந்து ஆடி மாதம் வந்து புதுசாக கல்யாணம் ஆனவங்களை வந்து பிரித்து வைப்பாங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா, இது மட்டும் இல்லாமல் ஆடி மாதத்தில் வந்து அம்மனுக்கு, அதாவது மாரியம்மன், செல்லியம்மன் இந்த மாதிரி சாமிங்களுக்கெல்லாம் ரொம்பவே விசேஷமான நாளுக்காங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா காற்று, அதாவது ஆடி மாதம் காற்று வந்து ரொம்ப அதிகமாக வீசுனால நம்மளுடைய வீட்டுக்கு முன்னாடி வந்து வேப்ப இலையை வந்து நம்ம வாசப்படியில் கட்டணும் அப்படின்னுவாங்க. அந்த காற்று அடிக்கடிக்க அந்த வேப்ப இலையை வந்து நம்ம வீட்டு உள்ளார வந்து பட்டுதுன்னா நம்மளுக்கு எந்த ஒரு நோய் நொடியும் வராமல் இருக்கும், நம்ம வந்து ஆரோக்கியமாக இருப்போம் அப்படிங்கிற மாதிரியும் நம்ம முன்னோர்கள்லாம் சொல்லியிருக்காங்க.
இந்த மாதத்தில், அதாவது ஆடி மாதத்தில் ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி, ஆடி ஞாயிறு இந்த 3 நாளுமே ரொம்பவே விசேஷமான நாள். அம்மனுக்கு வந்து ரொம்பவே விசேஷமான நாள் அப்படிங்கிறது சொல்லுவாங்க. இந்த ஆடி மாதத்தில் பார்த்திங்கன்னா அம்மா வந்து, அதாவது சாமி வந்து தவம் இருந்த நாள் அப்படிங்கிறதும் சொல்லுவாங்க. அதனால தான் இந்த அம்மனை வந்து நம்ம குளிர் வைக்கும்படி நிறைய விஷயங்கள்லாம் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த ஆடி மாதத்தில் ஞாயிற்றுக்கிழமை அந்த நாளில் பார்த்திங்கன்னா சில ஊர்களில் கிராமப்புறங்கள்லாம் தெரியும். அப்போ பார்த்திங்கன்னா கம்மங்கூழ், கேவுருக்கூழ் இதேமாரி கூழ் வகைகளை காய்ச்சி நம்ம சாமிக்கு வந்து படைச்சி அந்த கூழ் வந்து மற்றவங்க எல்லாத்துக்குமே கொடுத்து அது வந்து சாப்பிட சொல்லுவாங்க. அது வந்து ரொம்பவே விசேஷமான நாளாக இருக்குங்க. இந்த ஆடி மாதம் முதல் நாள் அன்னைக்கு, அதாவது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆடி 1 நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள், உப்பு, வெற்றிலை, பாக்கு, பழம் இது எல்லாமே அம்மனுக்கு வந்து நம்ம படைக்கணும். படைச்சிட்டிங்கன்னா நம்ம வந்து நினைக்கிற விஷயம் எல்லாமே நடக்கும் அப்படிங்கிறதும் ஒரு ஐதீகம் தாங்க. இது மட்டும் இல்லாமல் நம்ம ஈரோடு, சேலம், நாமக்கல் இந்த 3 மாவட்டங்களாக அங்கே என்னென்ன விசேஷம், ஆடி மாதம்னாவே அங்கே என்னென்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேங்காய், அதாவது ஒரு முழு தேங்காவை எடுத்துக்கிட்டு அந்த முழு தேங்காவை வந்து நல்லா பள பள பளன்னு நல்லா சீவி எடுத்துக்குவாங்க. அந்த மேலே உள்ள தேங்காய் நார் எல்லாம் இப்போ எடுத்துகிட்டு நல்லா பளிச்சுன்னு வச்சுக்குவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா 3 கன்று இருக்குங்களா, அந்த 3 கண்ணில் வந்து ஒரு கண்ணை மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டு இந்த தண்ணீர் எல்லாமே வெளியே எடுத்துக்குவாங்க. அந்த வெளியே எடுத்ததுக்கு அப்புறமா அது உள்ளார பார்த்தீங்கன்னா சர்க்கரை, ஏலக்காய், பாசிப்பருப்பு இது எல்லாமே போட்டு அது மூடி வச்சுக்குவாங்க. அதில் வந்து ஒரு குச்சியை வந்து நல்லா சொருவி வச்சுக்குவாங்க. அந்த கண்ணில் ஒரு துளையோட குச்சி வந்து நல்லா குத்தி வச்சுக்குவாங்க. அழிச்சு குச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து குச்சி வந்து நல்லா சொருவி வச்சுக்கிட்டு இது வந்து நெருப்பில் வந்து நல்லா காமிச்சி அந்த தேங்காவே நல்லா சுட்டு எடுப்பாங்க. நல்லா சுட்டு எடுத்ததுக்கு அப்புறமா இது வந்து சாமிக்கு வந்து வச்சு படைப்பாங்க. சாமிக்கு வச்சு படைச்சதுக்கு அப்புறமா எல்லோரும் சாப்பிடுவாங்க. ஆடி மாதத்துல இன்னும் என்னென்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடி வெள்ளி, ஆடி ஞாயிறு, ஆடி செவ்வாய், ஆடி பெருக்கு, அதாவது ஆடி பெருக்குங்கிறது ஆடி 18 அப்படின்வாங்க. ஆடி அமாவாசை, ஆடி பூரம், ஆடி கிருத்திகை, ஆடி வரதலட்சுமி விரதம், இந்த மாதிரி எக்கச்சக்கமான விசேஷ நாள்கள்லாம் அந்த ஆடி மாதத்துல இருக்குங்க. இந்த ஆடி மாதத்தை பற்றி நிறைய பேர் தெரியாதவங்க தெரிஞ்சுக்குங்க. இது ஒவ்வொன்றை பற்றி நம்ம அடுத்தடுத்த வீடியோவாக நம்ம வரப்போகுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இல்லை பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ எல்லாமே நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.